செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
ஊழல் வழக்கில் சிக்குகின்றாரா இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு? அதிரடியாக களம் இறங்கின அறப்போர் இயக்கம். அறப்போர் இயக்கமானது ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்குது. அந்த வீடியோவை பார்க்கின்ற போது நம்முடைய சேகர் பாபா கூட சுத்து போட போறாங்களோ, அவரும் ஊழல் வழக்குல சிக்க போறாரோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அந்த வீடியோ என்னன்றதை நான் காட்டுறேன், நீங்களே புரிஞ்சுவீங்க. இரண்டாவது, அரசு நிறுவனத்தில் கை வைத்த அமலாக்கத்துறை, முதல்வரை பங்கமாக கலாய்த்த அண்ணாமலை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். ஏன்னா 2016 அன்றைக்கு ராம்மோகன் ராவ் என்கின்றவர் தலைமைச் செயலாளராக இருந்தார். அவர் வீட்டில் வருமான வரித்துறையினர் போய் அதிரடியாக ரெய்டு நடத்தினாங்களாம். அது மட்டும் இல்ல, தலைமைச் செயலகத்தில் அவருடைய அலுவலகத்திலையும் போயிட்டு வருமான வரித்துறையினர் அதிரடியாக ரெய்டு நடத்தினாங்களாம். அன்னைக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டு அதிமுக அரசாங்கத்தை கண்டித்தாராம். அன்னைக்கு அவர் என்ன ட்வீட் போட்டிருந்தாருன்னு கேட்கும்போது, தமிழக வரலாற்றில் இல்லாத அளவுக்கு தமிழகம் தலைகுனிவை சந்தித்திருக்கிறது. தலைமைச் செயலாளர் அலுவலகத்திலும் வீட்டிலையும் வருமான வரி சோதனை என்பது தமிழகத்தினுடைய தலைகுனிவு இல்லையா? அடிமைகளுடைய ஆட்சியில் எல்லாம் நடக்கும் அப்படின்னு கலாய்த்திருந்தாராம். ஆனா இப்போது டாஸ்மாக் நிறுவனத்துல அமலாக்கத்துறையானது அதிரடியாக ரெய்டு நடத்தி கொண்டிருக்கிறது. அன்னைக்கு அதிமுக ஆட்சியை கலாய்த்த நீங்க இன்னைக்கு உங்க ஆட்சியில எதற்காக அரசாங்க நிறுவனத்துல அமலாக்கத்துறை வந்து ரெய்டு நடத்தணும் அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்கின்றாரு. அண்ணாமலையை விட ஜெயக்குமார் அவர்கள் தான் பயங்கரமா கலாய்ச்சிருக்கின்றார். ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கின்ற போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய விமர்சனத்தினால ஜெயக்குமார் அவர்கள் ரொம்பவே காயம் பட்டிருப்பார் போல் இருக்குது. அதனால காட்டமான விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. நம்முடைய சேகர் பாபு அவர்களுடைய ஊழல் வெளிவருகிறதோ என்று அச்சத்தை தரக்கூடிய ஒரு வீடியோவை அறப்போர் இயக்கமானது வெளியிட்டு இருக்குது. அதை பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
नरेंद्र मोदी जी ने निर्णय किया कि सभी 8वीं सूची की अनुसूची की भाषाओं में अब हमारे युवा परीक्षा दे पाएंगे। तमिलनाडु के युवा भी अब तमिल में परीक्षा दे पाएंगे। इस
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
सीएपीएफ की भर्ती में आपकी मातृभाषा का स्थान नहीं। आप बंगाली में सीएपीएफ की परीक्षा नहीं।
இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கு என்ன நினைவு வருகிறது? முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினாங்க. ஒருவேளை அந்த மாநாட்டில் ஏதாவது வந்து கை வச்சுட்டாங்களா காசுல? இல்ல இந்த அறநிலையத்துறையில் வருகின்ற வருமானத்துல இந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் ஏதாவது கை வச்சிட்டாங்களா பணத்திலையும் பொருளையும் நிலத்திலும்? இல்ல சேகர் பாபு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அறநிலையத்துறை சார்பில் வருகின்ற பணத்துல பல கல்லூரிகளை கட்டியிருக்கிறாரு. ஸோ அந்த கல்லூரி கட்டினதுல ஏதாவது காசு பார்த்துட்டாரா?
அப்படி இல்லை பல கோயில்களுக்கு படிக்கட்டுகளும் கும்பாபிஷேகங்களும் நடத்தினாங்க. பழனி முருகன் கோயிலில் இரண்டாவது ரோப் கார் செய்ய போறோம்னு சொன்னாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை அறநிலையத்துறை மூலமாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து தான் கடவுளுக்கு விழுகின்ற உண்டியல் காசை வச்சு தான் எல்லாம் செய்யறாங்க. ஒருவேளை உண்டியல்ல கை வச்சுட்டாரா? அடுத்தது அறப்போர் இயக்கத்தினுடைய ஊழல் லிஸ்ட்ல சேகர்பாபு அவர்கள் இடம் பெற்றிருக்கின்றாரா? இல்ல முருகன் பெயரால வேற யாராவது சிக்க போறாங்களா? ஒண்ணு மட்டும் நிச்சயம், இப்ப ஆட்சியில் இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் பெயரால் ஊழல் செஞ்சிருக்கணும். சோ இந்த ஊழல் என்பது வெறுமனே லிஸ்ட் வெளிப்பாடு மட்டும் இருக்குமா? அதை ஆதாரமா வைத்து யார் ஊழல் பண்ணாங்களோ அவங்கள அமுக்கிறதுக்கு அமலாக்கத்துறை வருமா? அறப்போர் இயக்கமானது அதிரடியாக வீடியோ வெளியிட்டு இருக்குது. சிக்க போது சேகர் பாபா அல்லது வேற யாருனாவா? உங்க கருத்தை சொல்லுங்க. என்ன ஊழல் வெளிப்பட போகுது அப்படின்னு தெரியாமையே வந்து பாத்தீங்கன்னா நாம பொத்தாம்பதுவாக பேச போறது கிடையாது. ஆனா இந்த அறநிலையத்துறை குறிவைக்கப்பட்டிருக்குது என்பது மட்டும் உண்மை. அதற்கு அமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு பாதிப்பு வராமல் இருக்குமா? அதனால சேகர் பாபுக்கு சிக்கல் வருகிறது. நம்முடைய செந்தில் பாலாஜி அடுத்து, ஜெகத் ரட்சகனை அடுத்து, பொன்முடியை அடுத்து, துரைமுருகனை அடுத்து நம்ம சேகர் பாபு அவர்களும் லிஸ்ட்ல வருகின்றாரா அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. இப்போ டாஸ்மாக் நிறுவனத்துல இன்னைக்கும் ரெய்டு நடந்துகிட்டு இருக்குதுங்க. இப்படி ரெண்டாவது நாளாக ரெய்டு நடப்பதனால, குறிப்பா அரசு நிறுவனத்திலேயே ரெய்டு தொடர்வதனால இந்த அரசு நிறுவனத்துக்கு திமுக நிர்வாகிகளும் திமுக எம்பிக்களும் திமுக அமைச்சர்களும் சரக்கு சப்ளை பண்றதுனால அரசு நிறுவனத்தை ஊழல் மயமாக மாத்தினது திமுகவினர் என்பது உறுதியாவதனால இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். ஏன்பா 2016 தலைமைச் செயலாளராக இருந்தவர் ராம்மோகன் ராவ் அவருடைய வீட்லையும் தலைமைச் செயலகத்துல அவருடைய அறையிலும் வருமான வரித்துறை ரெய்டு நடத்துச்சு. அன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மானம் போச்சு, தலைகுனிவு ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் போட்டீங்க இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாட்டை ஊழல் நாடாக மாற்றி அரசு நிறுவனங்களை கமிஷன் இயக்கங்களாக மாற்றி காசு பார்ப்பதனால தான் இன்னைக்கு தமிழக அரசாங்கத்துடைய நிறுவனத்திலே வந்து அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்குது. இதுக்கு என்ன காரணத்தை சொல்ல போறீங்க? இதெல்லாம் தலைகுனிவு இல்லையா? இப்ப என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய சொந்த பந்தம் கட்சிக்காரன் அந்த பிள்ளைங்கள்லாம் வரிசையா கூட்டு வந்து நிக்க வச்சு இருமொழி கொள்கையினால் என்ன நன்மை தெரியுமா அப்படின்னு பேசி ஒரு வீடியோ வெளியிட்டு அரசு நிறுவனத்துல ரெய்டு நடப்பதை திசை திருப்புவதற்காக இருமொழி கொள்கை வீடியோ வெளியிட்டு நீங்க உங்களை காப்பாத்திக்குவீங்களா? மொத்தத்துல திசை திருப்புவீங்க, உண்மையான காரணத்தை சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு நிறுவனத்துல இன்னும் ரெய்டு தொடர்வது ஏன் அப்படின்ற கேள்வியை அண்ணாமலை கேட்டிருக்கிறாருங்க. இன்னும் டாஸ்மாக் நிறுவனத்துல ஆய்வு நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆய்வு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. செந்தில் பாலாஜினுடைய நெருங்கிய நண்பர்கள் வீட்டுலாம் வந்து அமலாக்கத்துறை ஆய்வை முடிச்சிடுச்சு. ஜெகத் ரட்சனுடைய வீட்லயும் சரி, எஸ்என்ஜே டிஸ்டிலரி அவங்களுடைய நிறுவனத்திலும் சரி, கலாஸ் டிஸ்டிலரிஸ் நிறுவனத்திலும் சரி ஆய்வு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி சரக்குகளை டாஸ்மாக் நிறுவனத்துக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய எல்லா நிறுவனத்திலும் ஆய்வு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய குடோன் இருக்கு இல்லையா, அந்த குடோன்ல இன்னைக்கு ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா சாராயத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிற்சாலையிலிருந்து டாஸ்மாக் நிறுவனமானது எவ்வளவு சரக்கை வாங்கிச்சு, அது மட்டும் இல்ல வாங்கின சரக்கை டாஸ்மாக் வித்திருக்குதா, இல்ல சரக்கை வாங்காம வாங்கின மாதிரி பிளாக் மெயில்ல பணத்தை இவங்க கொள்ளடிச்சிருக்காங்களா, விலையேற்றத்துக்கு பிறகு தமிழக அரசாங்கத்துக்கு எவ்வளவு வருமானம் வந்திருக்குது, அதற்கு முன்பு எவ்வளவு வருமானம் வந்திருக்கிறது, எவ்வளவு பாட்டில் ஸ்டாக் இருக்குது, எவ்வளவு ஒரு நாளைக்கு விற்பனை ஆகுது, எவ்வளவு ஒரு நாளைக்கு வாங்குறாங்க, எல்லா விதமான ஃபைலையும் ஒப்பிட்டு டாஸ்மாக் நிறுவனத்திலையும் இன்னைக்கு ஆய்வு தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான பாட்டில் விற்பனை ஆகுது. ஸோ இவ்வளோ பெரிய விற்பனை நடக்கின்ற போது ரெண்டே நாள்ல ஆய்வுகள் முடிஞ்சிடுமா? முடியாது. கண்டிப்பா ஒரு வார காலமாவது ஆகும் எல்லா ஃபைலையும் தரவா செக் பண்றதுக்கு. ஏன்னா அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஆதாரத்துடன் வந்திருக்குது. ஏற்கனவே ஜெகத் ரட்சகன் வீட்டுல வந்து வருமான வரித்துறை ஆய்வு நடத்தி அவங்க தந்த தகவலின் அடிப்படையில தான் இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனத்தையே போய் பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அமலாக்கத்துறை இடத்துல கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரத்தையும் இன்னைக்கு ஆய்வு செய்கின்ற போது அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய ஆதாரத்தையும் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. இரண்டும் சரியா இருந்தா ஓகேப்பா ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கிளம்பி போவாங்க. இல்லைன்னா இந்த நிறுவனத்தினுடைய எம்டி கைது செய்யப்படுவாரு. எம்டி வந்து நான் பொறுப்பு இல்லைங்க, நீங்க சாராயத்தை உற்பத்தி பண்ணி இங்க அனுப்புறாங்க பாருங்க, அந்த நிறுவனத்துக்காரங்க தாங்க இந்த மாதிரி வேலையை பாக்குறாங்க அப்படின்னு நிறுவனத்துடைய ஓனரை கை காட்டினாங்கன்னா ஓனர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து கைதாகுவாங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக அரசு நிறுவனத்தில் அமலாக்கத்துறையானது கலாட்டா பண்ணி கொண்டிருக்கிற இந்த தருணத்துல நம்முடைய உதயநிதி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, இன்னைக்கு மும்மொழி கொள்கை பிரச்சனை பாஜகவால எதிர்கொள்ள முடியல, பிஎம்ஸ்ரீ பள்ளி, அதனை தாண்டி இருமொழி கொள்கை, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் தமிழகம் சார்ந்த தமிழக நலன் சார்ந்த விஷயங்கள் பாஜகவுக்கு பெரிய நெருக்கடி தந்து கொண்டிருக்கின்ற தருணத்துல அதை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி அவங்களுடைய ஏஜென்ட்டுகளை நம்ம இடத்துல அனுப்பி ஆய்வு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நெருக்கடி தராங்களாம். அவங்க சோதனை நடத்தட்டுமே, அந்த சோதனைக்கு பிறகு என்ன வெளிவருது என்று பார்க்கலாமே. அவங்களே சொல்லிட்டு போக மாட்டாங்களா? யாரு ஊழல் பண்ணியிருக்காங்க, யாரு ஊழல் பண்ணல, என்ன கண்டுபிடிச்சாங்க, என்ன கண்டுபிடிக்கல எல்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா போது இந்த மிரட்டுற வேலையெல்லாம் நம்ம என்ன பார்க்காததா அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. சோ நாம மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால மிரட்டுறாங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. அதே தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் சொல்றாங்க. மத்தியில எப்போதும் ஒரு ஆட்சி இருக்குங்க, அவங்க ஒரு கொள்கையை கொண்டு வருவாங்க, இல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. அந்த திட்டத்தை நம்ம ஏத்துக்கலன்னு வச்சுங்களேன், இப்படி தாங்க பிளாக்மெயில் பண்ணி ரெய்டு விடுவாங்க. இது ஆதி காலத்திலிருந்தே வாடிக்கை நடக்கிற ஒன்றுதான். ஆனா இடையில போன் வந்துச்சுங்க, அதனால கொஞ்சம் மன்னிச்சுக்கங்க. இந்த மாதிரி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ரெய்டு விட்டு நம்மள இல்ல நம்ம மேல அழுத்தத்தை போடுறாங்க, இதுக்கெல்லாம் நம்ம பயந்துருமா, இல்ல நம்ம முதலமைச்சர் பயந்து கொள்வாரா? நான் பாருங்க, இந்த 2000 கோடிக்கு நம்ம ஆசைப்பட்டு மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டோம்னா நாம 2000 வருஷம் பின்னோக்கி போவோம். அந்த பாவத்தை நம்ம செய்ய மாட்டோம், அவங்க என்னதான் ரெய்டு விட்டாலும் அப்படின்னு முதல்வர் ஆணித்தரமா சொல்லிட்டார். ஏன்னா பிற்போக்குத்தனமான கல்வியை கொண்டு வந்திருக்காங்களாம், கல்வி இடைநிற்றல் ஏற்படுமா மும்மொழி கொள்கையினால. அதனால 2000 கோடியும் வேணா, நீ 10,000 கோடி கொடுத்தா கூட மும்மொழியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் உறுதியா இருப்பதனால இந்த ரெய்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஆனா நம்முடைய அரசு நிறுவனத்துல அமலாக்கத்துறையானது போய் ரெய்டு நடத்திட்டு இருக்குது 2 நாளா. அதுக்கு ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு தெரியணுமா இல்லையா? ஏன்னா கடந்த காலங்கள்ல அளவில்லாம அதிகப்படியான விமர்சனத்தை தாங்கி கொண்டதே வந்து அதிமுக காரங்க தான். இன்னைக்கு நாங்க தான் பெரிய ஆளுமை. அதிமுக ஆட்சியில பன்வாரிலால் புரோஹித் என்ற ஒரு ஆளுநர் இருந்தார். அவர் மாவட்டந்தோறும் ஆய்வு கூட்டத்துக்கு போனாங்க. அன்னைக்கு ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய அதிமுக எதையும் தடுத்து நிறுத்தலையாம். அதனால மாநில உரிமையை பறிக்கிற மாதிரி மத்திய அரசாங்கமானது ஆளுநரை வைத்து இங்க ஒரு அரசாட்சி நடத்துகிறது, ஆய்வு கூட்டத்தை நடத்துகிறது. அதனால மாநில சுயாட்சி கேட்கக்கூடிய திமுக ஆளுநர் எப்படி ஆய்வு கொடுத்து போலாம், அதனால ஆளுநரையே நாங்க தடுத்து நிறுத்துறோம், ஆய்வு கூட்டத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஆளுநருக்கு எதிராக போராட்டம் அன்னைக்கு பண்ணாங்க. அப்படி அதிமுக ஆட்சியில ஆளுங்கட்சி அமைதியா இருக்கின்ற போது திமுக கடுமையாக பாஜகவை எதிர்த்தது. இந்த ஆளுநர் விஷயத்துல பன்வாரிலால் புரோஹித் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? அதிமுக ஆட்சியில கூட ஆளுநர் அமைதியா தான் இருந்தார் பேசாம. ஆனா இன்னைக்கு தான் திமுக கொள்கையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அனுதினமும் ஆளுநர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர விமர்சனம் வைக்கிறார். அது மட்டும் இல்ல, ஆட்சியாளர்கள் போயிட்டு மீனவர்களை சந்திக்கணும். ஆனா ஆளுநர் போயிட்டு பாத்தீங்கன்னா மீனவர்களை சந்தித்து உறுதியளிச்சுட்டு வர்றாரு. திமுக ஆட்சியிலே ஆளுநர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆய்வு நடத்துறார். அன்னைக்கு அதிமுக ஆட்சியில ஆய்வு நடத்துனதுக்கு ஐயோ அடிமைகள் உரிமையை விட்டு கொடுத்து விட்டார்கள் என்று அப்படியே புலம்புனாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க என்ன பண்றாங்க, ஆளுநர் கிட்ட தானே உரிமையை விட்டு கொடுக்குறாங்க. அதனால இவங்களுடைய இரட்டை நிலைப்பாட எங்க ஜெயக்குமார் அவர்கள் பொளந்து கட்டியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாமா? தமிழ்நாடு மாநில வாணிப கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் இன்று 2வது நாளாக அமலாக்கத்துறை சோதனை நடத்துது. அதே மாதிரி 10 ரூபாய் பேமஸ் நம்ம செந்தில் பாலாஜியுடைய நண்பர்கள் வீட்டிலையும் சோதனை நடந்திருப்பதாக தகவல் வந்திருக்குது. ஸ்டாலின் மாடல் என்றால் என்ன என்று கேட்டால் மேற்கண்ட செய்திகள் உணர்த்துவது கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். இதான் என் பதில். இதுதான் ஸ்டாலின் மாடல் ஆட்சி.
ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாரு. அப்படி திராவிட மாடல் ஆட்சி என்றால் அதிமுக நடத்தின ஆட்சி என்ன ஆட்சி அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா? அதனால திராவிடம் என்பது அதிமுகவிலும் இருப்பதனால இவங்க பண்ற ஊழலுக்கு திராவிட மாடல் என்று ஒரு பெயர் வச்சுட்டோம்னா அடுத்தது அதிமுக ஆட்சிக்கு வந்தா திராவிட மாடல் என்றாலே ஊழல் தான் என்று சொல்லிவிட்டு எல்லாரும் விமர்சனம் பண்ணுவாங்க. அதனால இப்ப அதிமுக காரங்க என்ன சொல்லிட்டாங்க கேட்டீங்கன்னா, இது திராவிட மாடல் கிடையாது, இது வந்து ஸ்டாலின் மாடலு அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொல்றார். அதே மாதிரி விஞ்ஞான ஊழலை நிறுவனமாக்கி தமிழ்நாடு அரசு நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை வரும் வெட்கக்கேடான நிலைக்கு ஸ்டாலின் மாடல் அரசு தள்ளி இருப்பதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அது மட்டுமில்ல, மக்களுக்கு சேர வேண்டிய நன்மைகளை முடக்கி மக்களை நேரடியாக பாதிக்கின்ற ஊழல்களின் ஊற்றிடமாக திமுகவின் ஆட்சியில் இது கூட நடக்கும். இதை விட பயங்கரமானதெல்லாம் நடக்கும். ஊழல் செய்து அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு பிணையில் வருவதையே வந்து தியாகமாக கருதும் இந்த ஊழல் திலகங்களின் ஆட்சியில் நேர்மையெல்லாம் எப்படா எதிர்பார்க்க முடியும்? ஆமா, நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறைக்கு போயிட்டு வந்த உடனே கட்சிக்காக என்ன தியாகம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம முதல்வர் அவர்கள் வரவேற்றார். அதனால ஊழல் பண்ணிட்டு உள்ள போயிட்டு வந்திருக்கிறவங்க போய் தியாகி என்று சொன்னதுனால இந்த ஆட்சியில அரசு நிறுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆய்வு நடத்த மாட்டாங்களா அமலாக்கத்துறை, வேற என்னதான் நடக்கும் அப்படின்னு ஜெயக்குமார் கேட்கிறாரு. 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் வாங்கின கடன்கள் அத்தனையும் மக்கள் நலத்திட்டங்களாக மிளிர்கின்ற பொழுது திமுக ஆட்சி 3 ஆண்டுகளில் 3.3 லட்சம் கோடி அளவுக்கு கடன் வாங்கியிருக்கிறாங்க. இந்த வாங்கின கடனை என்ன பண்ணாங்க? எல்லாம் ஊழல் பேர் வழிகளாக அதுல இருந்து அடித்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லஞ்சப்பையை நிரப்பி இருக்கின்றார்கள். அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூற்றாகும். இவர்களுக்கான பதிலை 2026 களம் சொல்லும் அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். மொத்தத்துல திமுக ஆட்சி என்றாலே கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் தான். அவங்க கடன் வாங்கினாங்க, ஆனா அந்த கடனை மக்கள் நல திட்டங்களாக மாற்றாம லஞ்ச பையை நிரப்பி இருக்கிறாங்களாம். அதனால தான் இன்னைக்கு அரசு நிறுவனத்திலே வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது கை வைத்திருக்கிறதா. ஏற்கனவே அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை ஊழல் நாடாக மாற்றி விட்டீங்க, அரசு நிறுவனத்தை கமிஷன் நிறுவனமாக மாற்றி வச்சிருக்கீங்க. இந்த ஆட்சியில அமலாக்கத்துறை வந்து வராம வேற என்ன வரும் அப்படின்னு அவரும் கலாய்த்திருந்தார். இப்ப ஜெயக்குமார் அவர்களும் அதை தான் உணர்த்திருக்கின்றார். ஊழல் செஞ்சு அமலாக்கத்துறை வரத்தான் செய்யும், ஆனா நீங்க யோகியமான ஆட்சி நடத்தல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மொத்தத்துல அதிமுக ஆட்சியிலும் அமலாக்கத்துறையானது, வருமான வரித்துறையானது எங்கெல்லாம் போகக்கூடாதோ, வரலாற்றில் எங்கெல்லாம் போலையோ அங்கேயும் போயிருக்கிறாங்க. இப்பொழுது திமுக ஆட்சியிலும் சரி, இதுவரைக்கும் வரலாற்றில் எங்கேயும் போய் ஆய்வு நடத்தாத இடத்திலும் ஆய்வு நடத்துகின்றார்கள். மொத்தத்துல அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லையப்பா. இதுல அதிமுக காரன் மட்டும் திமுக குறை சொல்லலாமா, இல்ல திமுக காரன் மட்டும் அதிமுக குறை சொல்லலாமா அப்படின்னு மற்ற கட்சியினர் அதிமுக திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன நடக்க போகுது 2026ல? ஜெயக்குமார் வர சொல்லி போட்டாரு. இதற்கெல்லாம் பதிலை 2026 களம் சொல்லும் என்று சொல்லியிருக்கிறாங்க. திமுக ஜெயிக்குமா, அதிமுக ஜெயிக்குமா? திமுக மாற்று அதிமுகவா இல்ல பாஜகவா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.